Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சிம்பிள், கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சேர்க்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போது முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஒரு முட்டையும் ஒரு கப்பு தயிரும் சேர்த்துருக்குறேங்க. இல்லைன்னா ரெண்டு கப்பு தயிர் ரெண்டு முட்டை, இதில் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் தயிரும் முட்டையும் சேர்த்துருக்குறேன். சன்ஃப்ளவர் ஆயிலு நம்ம சர்க்கரை அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். திருப்பி இதையுமே நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லாவே அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறோம். நான் மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்ம சக்கரை அளந்தா அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துட்டு நல்லா சலிச்சு கொடுக்குறோங்க. அதுக்கு முன்னாடி பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா எல்லாமே ஒரு ரெண்டு மூணு முறை சலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா கேக் சாஃப்டாக வருங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. அந்த அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இதுலேயே இந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இதுலேயும் ஒரு முறை சலிச்சு சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம எத்தனை முறை சலிச்சு சேர்க்குறோமோ அத்தனை முறை கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. நம்ம இதில் பீட்டரெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, இந்த மிக்சியில் அடிக்கிறதோட சரிங்க. அதனால் நல்லா சலிச்சு சேர்த்துக்க போகிறோம். இதை அப்படியே மூடி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க வந்துட்டு போகிறோங்க. நல்லா மிக்சியில் அடிக்கிறது தாங்க, நம்ம பீட்டரெல்லாம் வச்சு எதுவுமே இது பண்ண போகிறதில்ல. இந்த பாருங்கள், நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு பால் ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பால் ஹீட் பண்ணவங்களையும் கேக் ட்ரேவை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா சுத் ஆயிலை தடவி விட்டுட்டு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு டஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்மள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பரும் போட்டுக்கலாங்க. பட்டர் பேப்பர் இல்லை அவசரத்துக்கு செய்கிறதுக்குன்னா இது வந்து நல்ல மெத்தடுங்க. கேக்கு ஒட்டாமல் வரும். நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அதுங்குள்ளே நம்ம ஹீட் பண்ணி வச்ச பாலும் ஹீட் ஆயிருங்க. பால் லைட்டாக சூடாகி வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் சேர்த்து அதை அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு பால் நல்லா கொதி வரும்போது அந்த வெண்ணெயும் கரைஞ்சி வந்துருங்க. இதை அப்படியே நம்ம எடுத்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாங்க. பால் நல்லா கொதிக்கும் போதே அந்த மிக்சரில் சேர்த்தாதாங்க கே கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க பாலை அப்படியே சேர்த்துக்கிறோம். இதை ஒரு சுற்று சுற்றி அப்படியே நம்ம மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கிறோங்க. சீக்கிரம் கரையாது. நான் ஃப்ளேவருக்காக ரெண்டு ஸ்பூனு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோங்க. பபிள்ஸ் ஒரே பக்கம் சுற்றணுங்க. நம்ம கிளாக் வைஸ் சுற்றினோம்னா அந்த பீட்டரை வந்து கிளாக் வைஸே சுற்றி எடுக்கணுங்க. கண்ட வாக்கில் சுற்றினோம்னா அதில் உள்ள பபிள்ஸ் வெளியே போயிடும், கேக் வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போது நம்ம அதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் ட்ரேயில் சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தாங்க கேக் வேலை. இனி இதை எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்துக்குள்ள வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா கேக் ரெடிங்க. அவன் இருந்தால் அவனில் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் இந்த மாதிரி வளையம் போட்டு வச்சுருக்குறேங்க. இதுக்குள்ளே இந்த செட்டப்பை அப்படியே எடுத்து வச்சோம்னா ஒரு இருபது நிமிஷத்தில் கேக் ரெடி ஆயிருங்க. முதல்ல இந்த வைக்கும்போது ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடுறோங்க. அப்புறம் வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம இருபது நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வாங்க ஒரு கத்தியை வச்சு அப்படியே லைட்டாக கேக்கை குத்தி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கத்தியில் ஓட்டலை பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க பதம். இனி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டோம்னா நல்லா இருக்குங்க. நான் வந்து இந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காக சீக்கிரமாகவே பீஸ் போடுறேங்க. அதாவது சூடு ஆற முன்னுக்கே பீஸ் போடுறேன். நல்லா சூடு ஆற வச்சு பீஸ் போட்டால் கேக்கு உடையாமல் வரும். நல்லா ஹீட்டாகவே தாங்க இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட் பண்ணி கேட்குறேன் காட்டுறேன். நீங்கள் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் அடுத்தடுத்த அளவுகளை எடுத்தோம்னா கேக்கு இதே மாதிரி சாஃப்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வருங்க. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ரெண்டுலேயும் செய்யலாங்க. நான் இது வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து மைதா மாவில் செஞ்சாலுமே இதே மாதிரி வருங்க. பாருங்கள் என்ன சாஃப்டாக இருக்குன்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை எங்களுக்கு தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.